ஏன் சார் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பந்தோபஸ்திங்க?
பேப்பரே படிக்கிறது இல்லையா நீங்க? ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த ஒரு கைதி XW ராமரத்னத்தை கொலை செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். சிட்டியே பரபரப்பா இருக்கு. நீங்க என்னடா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
Sorry sir.
ஏன் சார் இவ்வளவு பந்தோபஸ்து இருக்கிறப்ப அந்த கொலைகாரங்க வருவான்னு நினைக்கிறீங்க?
வந்தான்னா அவ்வளவுதான். அவனை பிடிச்சு கொடுத்து அவார்டு வாங்கலாம்னு பாக்குறேன், ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான்.
அவன் அவரை சாகடிக்கிறானோ இல்லையோ, அங்கே இங்கேயும் ஓடி நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான் சார். என்ன சார் நான் சொல்றது?
சரி வாங்க போவோம்.
பொண்ணு மாப்பிள்ள அங்க இருக்காங்க, பொக்கே வச்சுட்டு இங்க இருக்கீங்களே, கொண்டு போய் கொடுங்க சார். போங்க சார்.
Shoot me! Shoot me!
எப்படியோ புத்திசாலித்தனமா உங்க உயிரை காப்பாத்திக்கிட்டீங்க.
என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நான் தப்பிச்சு வரலாமா? உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களை கற்பழிச்சு கொலை பண்ண XW ராமரத்னத்தை கொல்றதுக்காக தான் நான் தப்பிச்சு வந்தேன். இப்ப சொல்லுமா, அந்த அயோக்கியனை கொலை செய்ய நினைக்கிறது தப்புங்கிறியா? இன்னைக்கு நீ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய நாள், என்ன மன்னிச்சிடு.
எத்தனையோ பொண்ணுங்க அந்த அயோக்கியனால தன் வாழ்க்கையை இழந்திருக்கிறப்போ என்னுடைய ஒரு நாள் சந்தோஷம் எனக்கு ஒண்ணு பெருசு இல்லைங்க.
நான் வரேன்.
யாரை பிடிக்கணுமோ அவனை விட்டுட்டு ஏங்க ஒரு நல்லவரை இப்படி துரத்துறீங்க?
என்ன முதலாளி குப்புன்னு வேர்த்திருக்கு, பயமா?
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. Hello, thank you.
Happy birthday. Happy birthday to you.
Thanks a lot.
நான் பயங்கரமான பந்தோபஸ்து போட்டிருக்கேன். இத்தனையும் மீறி அவனால என்ன செய்ய முடியும்? நீங்க பயப்படாதீங்க.
நான் பயப்பட மாட்டேன் சார். ஏன்னா தைரியம் தான் எனக்கு பந்தோபஸ்து. இருந்து சாப்பிட்டு போங்க.
3, 4. Jeepers creepers at home. Where am I be? I've been on the road so long, my friend. If you came along, I know you wouldn't disagree. It's the same old story, yeah. Everywhere I go, I get slandered, libeled Words never heard in the Bible. And I'm one step ahead of the shoe shine, two steps away from the starting line. Just trying to keep my customers satisfied, satisfied. Deputy Sheriff says to me, tell me what you're coming for. You better get your bags and flee. You're a trouble boy and
இங்கமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வாயா. ஐஸ்கிரீம் இருக்கு சார். உன் டேஸ்ட் சாப்பிட முடியுமா? போயா, போய் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா.
Everywhere I go, like a splendor, life over words never heard in the Bible. And I'm one step ahead of the shoe shine, two steps away from the starting line. Just trying to keep my customers satisfied, satisfied.
Uncle uncle இது கொடுங்க அங்கிள். அங்கிள் அங்கிள் ஒரு வாட்டி பார்த்துட்டு கொடுத்துடுறேன் அங்கிள். அங்கிள் uncle வேண்டாம் அங்கிள், எனக்கு இதுதான் அங்கிள் வேணும்.
ஐஸ்கிரீம் சாப்பிடுறியா?
Uncle uncle please uncle. Uncle uncle கொடுங்க அங்கிள், பார்த்துட்டு கொடுத்துடுறேன் uncle. Uncle uncle please uncle. Uncle uncle கொடுங்க அங்கிள். அங்கிள் அங்கிள் பார்த்துட்டு கொடுத்துடுறேன் அங்கிள். அங்கிள் அங்கிள் இது கொடுங்க அங்கிள். அங்கிள் அங்கிள் இது கொடுங்க அங்கிள், பார்த்துட்டு கொடுத்துடுறேன் uncle. Uncle uncle please uncle. Mummy அந்த அங்கிள் துப்பாக்கி வச்சிருக்காரு மம்மி, கேட்டா கொடுக்க மாட்டேன்றாரு மம்மி.
என்னடா வந்த இடத்துல வம்பு பண்ணிக்கிட்டு சும்மா இருடா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, அந்த துப்பாக்கி வாங்கி கொடு மம்மி.
எந்த துப்பாக்கிடா? யார் வச்சிருக்காங்க?
அந்த அங்கிள் வச்சிருந்தா நான் பார்த்தேன் மம்மி, எனக்கு வாங்கி.
எந்த அங்கிள்? ஐயோ, வீட்டுக்கு வா, நல்ல துப்பாக்கியை வாங்கி தரேன்.
எல்லாம் தெரியாது, அந்த அங்கிள் வச்சிருக்க துப்பாக்கி தான் வேணும்.
சரி சொல்றேன்ல, வந்த இடத்துல ஏன்டா இப்படி வம்பு பிடிச்சிக்கிட்டு?
அந்த அங்கிள் துப்பாக்கி வச்சிருந்தா நான் பார்த்தேன், எனக்கு அந்த துப்பாக்கி தான் வேணும்.
டேய் சரி வாங்கி தரேன், நல்ல துப்பாக்கியாவே வாங்கி தரேன் வா.
எனக்கு வாங்கி கொடு,
சொன்னா கேட்கணும். அப்புறம் ஏந்திரடா, ஏந்திர, வா வா வாங்கி தரேன் வா.
எனக்கு வாங்கி துப்பாக்கி வேணும் மம்மி.
என்னங்க உங்க துப்பாக்கி பார்த்துதான் குழந்தை அழுது போல இருக்கு, எடுத்து காட்டுங்களேன்.
என்ன கமலா விளையாடுறியா? அது லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
லோட் பண்ணிருந்தா என்னங்க, பையன் சுடுவா போறான்.
உனக்கு பெரிய தொல்லையா போச்சே.
கவர்மெண்ட் துப்பாக்கி என்ன பொத்தி பொத்தி வச்சுக்கணுமா? குழந்தை அழுகுறான்ல, கொஞ்சம் கொடுங்களேன்.
பொம்பளைங்களே இப்படித்தான். தம்பி தம்பி டேய், இங்க வாடா, இங்க வா, இந்த துப்பாக்கி, வா வா வா.
இதான் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, இதுதான் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
டேய் பாத்து டேய், பாத்து சுற்ற போறடா. லோட் பண்ணி வச்சிருக்கேன்டா, லோட் பண்ணி வச்சிருக்கேன். பாத்து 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 பாத்து. இது பாருடா, இது கெட்டவங்களை சுடுற துப்பாக்கி. உங்ககிட்ட கொடுத்தா நல்லவங்கன்னு சுட்டுடுவேன்.
எனக்கு அதெல்லாம் இந்த துப்பாக்கி தான் வேணும்.
இதானே வேணும், இந்த மாதிரி துப்பாக்கி தானே வேணும். தீபாவளி வரட்டும், உனக்கு நல்ல துப்பாக்கியா நான் வாங்கி தரேன்.
எனக்கு இந்த துப்பாக்கி தான் வேணும், கொடுங்க.
நான் சொல்றதை கேட்டா டேய், விடுறா டேய், டேய் விடுறா டேய், டேய் லோட் பண்ணி வச்சிருக்கேன்டா டேய், டேய் சுட்ட போதுடா, சுட்ட போறா டேய், ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுறா டேய், டேய் விட்டுறா விட்டுறா டேய், டேய் டேய் டேய்.
கொடுங்க, இந்த துப்பாக்கி தான் வேணும், கொடுங்க சொல்லுவேன். எனக்கு வாங்கி கொடு மம்மி, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
டேய் இங்க வாடா. சாரி சார், வீட்டுக்கு வா, உன்னை கவனி.
மம்மி எனக்கு வாங்கி கொடு மம்மி,
வாடா.
பையன் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கான், போலீஸ் ஆயிடுவான் போல இருக்கு.
எனக்கு வாங்கி கொடு மம்மி.
கெட்டவங்களை சுட கொடுத்த துப்பாக்கி நீங்க சுடல, நான் சுட்டுட்டேன்.
மிஸ்டர் ஜெயிலர், வாங்க போலாம்.